திருப்பலி முன்னுரை. இன்று நாம் அதிதூதர்கள் மிக்கேல், கபிரியேல் மற்றும் ரஃபேல் இவர்களின் திருவிழாவை கொண்டாடுகின்றோம். துன்பங்களைக் கண்டு துவண்டு விடாது பிறர் துயரம் துடைத்து வாழ்வதே நிஜ வாழ்க்கை என்பதை உணர்ந்து வாழ இன்றைய திருப்பலி வழி இறைவன் நம்மை அழைக்கின்றார். விடுதலையும் மீட்பும் தீய சக்திகளுக்குள் அகப்பட்டு அல்லல்படும் அனைவருக்கும் தேவை. ஜாதி மதம் என்ற குறுகிய வட்டத்திற்குள் நில்லாமல் தந்தை கடவுள் தம் கையால் உருவாக்கிய மனுக்குலம் மாண்புமிக்கது. தீமையை வெறுத்து நன்மையை நாடும் நல்ல மனம் படைத்தவர்கள் அனைவருமே இயேசுவோடு இணைந்து பணியாற்றும் தகுதி படைத்தவர்கள். கடவுளின் கொடைகள் அனைத்தையும் தனக்கென்று தக்க வைத்து கொள்ளாமல் தரணி வாழ தந்து உதவுவதே தலையாய பணி என்பது தலைவர் இயேசுவின் எண்ணம். தனி மனிதனுக்கும் தனிப்பட்ட இனத்திற்கும் இழைக்கப்படும் அநீதிகள் களையப்பட வேண்டும். பலவீனமானவர்கள், இல்லாதவர்கள், இயலாதவர்களின் தடுமாற்றங்களை பொறுத்து கொள்வதும் இணங்கிச் செல்வதும் நலம் மட்டுமே நாடுவதும் உயிரோட்டமான இறைப்பணி மட்டுமல்ல, சீடத்துவத்தின் சிறப்பாகும். பிறர் வாழ்வையும் வழிபாடுகளையும் நம்பிக்கைகளையும் கலைகள் மற்றும் கலாச்சாரங்களை மதிப்பதும் உண்மை கிறிஸ்தவ வாழ்வின் நம்பிக்கையின் பலமாகும். நடை, உடை, பாவனைகளை சுட்டிக்காட்டி மதத்தின் பெயரால் மனிதர்களை இகழ்வதும் கொடுமைக்கு ஆளாக்குவதும் தவறாகும். ஒவ்வொரு கிறிஸ்தவனும் கிறிஸ்தவ சமூகம் உருவாக்குவதில் முனைப்புடன் செயல்பட வேண்டும். உப்பை போல் ஈர்ப்பு தன்மையுடன் தியாக மனப்பான்மையையும் அணைத்துச் செல்லும் மனமும் நட்புடன் பழகும் குணமும் இவ்வுலகம் சிறப்புடன் வாழ வழிகாட்டும் என்பதை உணர்ந்து உயரிய குணநலன்கள் உடையவர்களாக வாழ்ந்திடும் வரம் வேண்டி இன்றைய திருப்பலியில் இணைந்து ஜெபிப்போம். முதல் வாசக முன்னுரை. இன்றைய முதல் வாசகம் எண்ணிக்கை நூலிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. உணவுக்காகவும் தண்ணீருக்காகவும் முறுமுறுத்து கடவுளின் கருணையை கண்டுகொள்ள இயலாத இஸ்ரேல் மக்களின் கடின இதயங்களால் சலிப்படைந்த மோசே கடவுளிடம் முறையிடுகின்றார். கடவுள் எழுபது மூப்பர்களை தேர்ந்தெடுத்து தூய ஆவியின் ஆற்றலையும் அருள் வளங்களையும் அவர்களுக்கு கொடுத்து மோசேயை வலுப்படுத்துகின்றார். இருவர் இறை இல்லத்தில் இருந்துவிட்டாலும் இறையாற்றல் அவர்களுக்குள்ளிருந்தும் செயல்படுகிறது.
அந்த இறையாற்றல் அனைவரையும் சிறப்புடன் வழிநடத்துவதை இவ்வாசகம் வழி கேட்டு தியானிப்போம். இரண்டாம் வாசக முன்னுரை. இன்றைய இரண்டாம் வாசகம் திருத்தூதர் யாக்கோபு எழுதிய திருமுகத்திலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. உலக இன்பங்கள் மற்றும் பணம், பொருள், புகழ் இவற்றின் மேல் பற்றற்றவர்களாகவும் இறைப்பற்று மிக்கவர்களாகவும் இறை மக்கள் வாழ அழைப்பு விடுக்கின்றார். வார்த்தைகளாலும் வாழும் முறையினாலும் நன்மைகளை பகிர்ந்து வாழ்வது நமது கடமையாகும். செல்வமும் செருக்கும் நிறைந்து தனக்கென்று வாழ்வது தண்டனைக்குரிய வாழ்வாகும். இறைவன் இறைவனிடம் கொடையாக பெற்ற வசதிகளையும் வாய்ப்புகளையும் தேவைப்படுவோருக்கு பகிர்ந்து வாழ்வது பாவங்களுக்கு கழுவாயாகவும் அன்பு வாழ்வுக்கு அச்சாரமாகவும் அமையும் என்று கூறும் இன்றைய இரண்டாம் வாசகத்தை கவனமுடன் கேட்போம். மன்றாட்டுக்கள். முதல் மன்றாட்டு. தூய வாழ்வு வாழ எம்மை அழைத்த எம் அன்பு இறைவா, திருச்சபையை வழிநடத்தும் திருத்தந்தை, ஆயர்கள், குருக்கள் மற்றும் கன்னியர் பாவச்சேற்றில் மூழ்கி துயரத்துடன் வாழ்வோரை தூய்மைப்படுத்திடவும் உண்மையால் நீதியால் தூய வாழ்வு வாழ்ந்திடவும் தேவையான வரம் தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம். இரண்டாவது மன்றாட்டு. மனுக்குலத்தை மீட்க வந்த எம் அன்பு இறைவா, நாட்டை ஆளும் தலைவர்கள் மற்றும் தலைமை பொறுப்பிலுள்ளவர்கள் அன்பு, நீதி, பகிர்தல், மன்னித்தல் போன்ற நற்பண்புகளால் நிறைந்து அன்பு சமூகம் உருவாக்கிட தேவையான ஆற்றலை தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம். மூன்றாவது மன்றாட்டு. இயேசுவோடு இணைந்து மக்கள் பணியாற்ற எம்மை அழைத்த எம் அன்பு இறைவா, போதை பழக்கங்களுக்குள் அடிமைப்பட்டு பயனற்ற வாழ்வு வாழ்ந்து கொண்டிருக்கும் மனிதர்களையும் இயேசுவைப் போல் அவர்களை தேடிச் சென்று வார்த்தைகளால் வலுவூட்டி வாழச் செய்திடும் வழிகளை குடும்ப உறுப்பினர்களுக்கும் நட்பு வட்டங்களுக்கும் தொண்டு நிறுவனங்களுக்கும் தந்திட வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம். நான்காவது மன்றாட்டு. என்னிடம் வந்து கற்றுக்கொள்ளுங்கள் என்று அழைத்த எம் அன்பு இறைவா, மாணவர்களும் இளைஞர்களும் குழந்தைகளும் நல்ல மதிப்பீடுகளையும் கடின உழைப்பையும் கற்றுக்கொண்டு பெற்றோருக்கும் பெரியோருக்கும் கீழ்ப்படிந்து வாழ்ந்து நாட்டிற்கும் வீட்டிற்கும் நன்மை பயத்திட வரம் தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம். ஐந்தாவது மன்றாட்டு. கருணை தெய்வமே, எம் அன்பு இறைவா, இன்றைய திருப்பலியை சிறப்பிக்கும் நாங்கள் அனைவரும் இரக்கமும் தாராள மனமும் நிறைய பெற்றவர்களாகவும் அனுதினம் சந்திக்கும் மனிதர்கள் வாழ்வில் மேன்மையானவற்றை கண்டுகொள்ளும் வகையில் புன்னகையையும் புது வாழ்வையும் வழங்குகிறவர்களாகவும் வாழ்ந்திடும் வரம் தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.